அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திருக்கழுக்குன்றத்தில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கைது செய்யப்பட்டதற்கு இபிஎஸ் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். கோழைத்தனத்தின் உச்சம் என்று இபிஎஸ் தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர்களோடு இணைகிறார் செய்தியாளர் லதா. லதா வணக்கம், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கைதை கண்டித்து அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி கண்டன பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த வகையில் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவில் திருக்கழுக்குன்றம் பேரூராட்சி அதிமுக செயலாளர் தினேஷ்குமார் வந்து தாக்கப்பட்டதை கண்டித்து தன்னுடைய அறிவுறுத்தலின்படி இன்று செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருந்த நிலையில் போராட்டத்திற்கு தலைமை தாங்க இருந்த ஜெயக்குமார் அவர்களையும் அதே போல செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் அதே சண்முகம் அவர்களையும் அதிமுக மகளிர் அணி இணை செயலாளர் மரகதம் அவர்களையும் பல்வேறு அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களையும் திமுக அரசின் ஏவல் துறையால் கைது செய்து இருப்பது கடும் கண்டனத்திற்குரியது என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தமிழ்நாட்டை பிடித்துள்ள பாசிச திமுக அரசு தன் ஆட்சியின் அவலங்கள் மக்களுக்கு தெரியவே கூடாது என்று பிரதான எதிர்க்கட்சியின் குரலுக்கு பயந்து அதனை ஒடுக்குவதில் மட்டும்தான் தெளிவாக இருக்கிறதே தவிர ஆக்கப்பூர்வமான அரசாட்சி செய்து மக்களை காக்கும் எண்ணம் துளியும் இல்லை என்று திமுக அரசை சாடியிருக்கிறார். மேலும் அதிமுகவை கண்டாலே திமுக அரசுக்கு அச்சம் ஏற்பட்டு நடுங்குவது என்பது நாடறிந்த உண்மை என்றாலும் ஆர்ப்பாட்டத்திற்கு முன் அதிமுக அமைப்பு செயலாளர் செயலாளரையும் மாவட்ட செயலாளர்களையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் கைது செய்வது கோழைத்தனத்தின் உச்சம் என்றும் கடுமையாக சாடியிருக்கிறார். மேலும் பேரூராட்சி அதிமுக செயலாளர் தினேஷ்குமார் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியவர்கள் அனைவர் மீதும் கடும் சட்ட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் கைது செய்யப்பட்டுள்ள ஜெயக்குமார், அதே போல திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம், சகோதரி மரகதம் குமரவேல், அதே போல அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்துவதாக அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி லதா.